ஆனாலும் கேட்கிறேன் அம்மா, என்னை விட்டுச் செல்ல உனக்கு எப்படி மனம் வந்தது? கனத்த இதயம், ஒரு மகளின் பிரிவு துயரம். வீட்டில் ஒவ்வொரு சுவற்றிலும் உன் நினைவுகள் ஆடுகின்றது. அடுக்கையில் நீ வைத்த பாத்திரங்கள் இன்னும் உன் வாசனை பேசுகின்றது. ஆனால் பசிக்கிறது என்று சொன்னால் பரிமாறத்தான் நீ இல்லையே. நீ கற்றுக் கொடுத்த தைரியமெல்லாம் நீ போன திசை பார்த்தபடி மண்டியிட்டு அழுகிறது. மகளாக நான் தோற்றுப் போகிறேன் உன் மடியில்லா இந்த தனிமையில். காலம் ஓடும் என்பார்கள். ஆனால் உன் நினைவுகளின் பாரத்தை சுமந்து என் இதயத்தால் ஒரு அடி கூட நகர முடியவில்லை அம்மா. நீ விட்டுச் சென்ற வெற்றிடத்தில் காற்றை கூட சுவாசிக்க முடியவில்லை. நான் அழுதால் துடைக்க உன் கைகள் இல்லை. நான் விழுந்தால் தூக்க உன் மடி இல்லை. சின்ன சின்ன காயங்களுக்கு மருந்தாய் நீ இருந்தாய். இன்று உன் பிரிவால் என் நெஞ்சில் விழுந்த பெரிய காயத்திற்கு மருந்தெங்கம்மா? நான் தூரப் போனாலும் உன் குரல் கேட்கும் என் அலைபேசியை தேடுகின்றேன். நினைவுகள் வந்து நெஞ்சை படபடக்க உன் பழைய சேலைக்குள் முகம் புதைக்கிறேன். அந்த ஒற்றை நூலிலும் இன்னும் மிஞ்சி இருக்கிறது நீ என்னை தழுவிய கதகதப்பு. யார் யாரோ இறக்கிறார்கள் என்று கேட்கிறேன். ஆனால் உன் மரணம் என் பாதி உயிரை பிடுங்கிக் கொண்டு போகும் என்று கனவிலும் நினைக்கவில்லை. வெள்ளை துணி போர்த்தி உன்னை அவர்கள் தூக்கி சென்ற போது அங்கே சுருண்டு கிடந்தது உடல் மட்டுமல்ல, என் மொத்த வாழ்க்கையும் தான்.